இப்போ ரைஸ் குக்கரில் சர்க்கரை புக்கை பொங்கி இருக்கிறேன். மூன்று கப் அரிசிக்கு ஆறு கப் தண்ணி, ஒரு ஜிஞ்சர் துண்டு, கஜு, பிளம்ஸ், நெய், பயறு எல்லாம் போட்டு சர்க்கரை மூன்று கப் போட்டு வடிவாக பொங்கி இருக்கிறேன் ரைஸ் குக்கரில். RICE cooker. இப்போ ரைஸ் குக்கரில் புக்கை பொங்கி இருக்கிறேன், சர்க்கரை புக்கை. மூன்று கப் தீட்டல் பச்சை அரிசிக்கு மூன்று கப் சர்க்கரை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஆறு கப் தண்ணி, சர்க்கரை மூன்று கப் போட்டிருக்கிறேன், ஏலக்காய், பிளம்ஸ், காஜு எல்லாம் போட்டு பொங்கி இருக்கிறேன். நான் மேகி பவுடர் விட்டு தான் பொங்கினான், கொஞ்சம் பசுப்பாலும் விட்டுருக்கிறேன்.